Hello everyone, welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம்னா, சார்ஜ் ஷீட் ஏன் இன்னமும் டிலே ஆகிட்டே இருக்குது, அது எதனாலன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக என்ன ஏதுன்னு பார்ப்போம். சார்ஜ் ஷீட் ஆக்சுவலாக charge sheet sixty to ninety டேஸ்லேயே police எல்லா இன்வெஸ்டிகேஷனும் முடித்து அந்த ரிப்போர்ட்டை வந்து நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணணும். ஆனால் இங்கே மைவித்திரி கேஸில் பார்த்தீங்கன்னா ஒன் டு டூ இயர்ஸ் கிட்ட டைம் எடுத்து இப்போ தான் போலீஸ் எல்லா இன்வெஸ்டிகேஷன் முடித்து அந்த ரிப்போர்ட்டை வந்து நீதிமன்றத்தில் போன மாதம் அஞ்சாந்தேதி வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. பட் சப்மிட் பண்ணும்போது அந்த ரிப்போர்ட்டில் என்னென்ன டீட்டெயிலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனத்தில் உள்ள எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கணும். அதாவது BUTS act, M L M, chit fund, F I R copy report, product test report, எங்கே மேனுஃபேக்சரிங் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அந்த ரிப்போர்ட்டு, ஸ்டோர் டீட்டெயில்ஸு, ஸோ இதை மாதிரி ஏ டு Z யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அவங்களோட டீட்டெயில்ஸு, பிளான் என்னென்ன பிளான் மையத்தில் இருக்குது அந்த டீட்டெயில்ஸு, ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இதில் உள்ளடக்கி, அப்புறம் அவங்க என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்களோ அது எல்லாத்தையும் உள்ளடக்கி அந்த ரிப்போர்ட்டை வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் சிக்ஸ்டீனில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. இந்த ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் அதை செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு அந்த இடத்துல எதாவது கரெக்ஷன் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ அப்படி கர அந்த அஞ்சாந்தேதி ஃபைல் பண்ண இடத்துல தான் ஃபைல் பண்ணி கொடுத்தாங்கல்ல, அந்த இடத்துல வந்து ஒரு சில கரெக்ஷன் இருந்தனால தான் அது வந்து நம்பர் ஆகாத ஹோல்டிங் ஹோல்டிங்கில் இருந்தது. அது என்ன கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா, அந்த BUTS act, M L M, chit fund, so இது மூணுத்துலேயே வந்து ஏதோ ஒரு சம் சேஞ்சஸ் வேணும்னு சொல்லிட்டு திருப்பி அதை போலீஸ்கிட்டேயே கொடுத்துட்டு இதை கரெக்ஷன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கரெக்ஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு மேபி நைன் அந்த ஃபிஃப்த் அன்றைக்கி க நைன்த் அன்றைக்கி அதை செக் பண்ணாங்க, நைன்டீன்த் அன்றைக்கி செக் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணி எப்போ கொடுத்தாங்கன்றனும் அது கன்ஃபார்மாக நமக்கு தெரியல. பட் அது தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம வீடியோவை மேக் பண்ணி போடலாம். பட் அது கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க அப்படின்னாங்கன்னா இன்னும் அது நம்பர் ஆகிறதுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் ஒர்க்கிங் டேஸ் ஆகுமா, fifteen to twenty working days கிட்ட ஆகுமா. ஒரு சில கேஸோட தன்மையை பொறுத்து. ரொம்ப எமர்ஜென்சி கேஸ்னால் டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளேயே ஆகிடுமா நம்பரு. சப்போஸ் ரொம்ப இது எமர்ஜென்சி இல்லாத பட்சத்தில் ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட ஆகுமா நம்பர் ஆகிறதுக்கு. ஸோ இதுதான் இதனால தான் அந்த நம்பர் ஆகாத டிலே ஆயிடுச்சான். இதை மாதிரி ஒரு சில கரெக்ஷன் வந்து தான் அதனால தான் பார்த்தீங்கன்னா அது நம்பர் ஆகாத இன்னமும் டிலே ஆகிட்டு இருந்தது. ஸோ அவங்க கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு தான் ஒரு சில பேர் தகவல் நமக்கு சொல்கிறாங்க. பட் அது இன்னும் நமக்கு கிளியராக தெரியல. எது எப்படியோ அது நம்பர் ஆனால் மட்டும்தான் நமக்கு தெரியுது. பட் இவ்வளோ தூரம் மூவ் ஆனதே ஒரு பெரிய நமக்கு ஒரு கிஃப்ட்டு தான். அதே ஒரு நமக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். இன்னும் எப்படா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க, எப்படா கேஸ் அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகணும்னு நம்ம எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தோம். ஆனால் இப்போ அந்த தருணத்தை நோக்கி போயிட்டுருது. அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் ஒரு தீர்ப்பு வந்தது. என்னென்னா, எந்த கேஸும் ரொம்ப நாளாக கிழுவு நெடு நிலுவையில் போடக்கூடாது, மேக்ஸிமம் சிக்ஸ்டி டு நைன்ட்டி டேஸ்லேயே முடிச்சு விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் தேவையில்லாத பேங்க் அக்கௌண்டெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணக்கூடாது, இதனால் நிறுவனம் பாதிக்கப்படுது, அந்த நிறுவனத்தில் உள்ள மக்களும் பாதிக்கப்படுறாங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் எல்லா கேஸஸும் ரொம்ப மேஜரான கேசஸ் மட்டும் தீர விசாரிக்கணும். மற்றபடி இது அதில் எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா அந்த கேஸை உடனே சடனாக முடிக்கிற மாதிரி தீர்ப்பு கொடுத்து முடிக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் ட்ரையல் வந்துருச்சு, இந்த மைவித்ரி சைட்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, இவங்க ப்ராடக்டில் ஏதாவது பண்ணாங்க இல்லை வேறு எதாவது பண்ணாங்க அப்படி எதாவது இருந்தால் மட்டும்தான் டிலே ஆகும். மற்றபடி உங்ககிட்ட எல்லாமே பக்காவாக இருந்தது, ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னாங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே ஒரு நல்ல ரிசல்ட் வந்துடும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லுவாங்க. அதை போல் இந்த கம்பெனிக்காக நம்ம பொறுத்து பொறுத்து நம்ம ரொம்ப அசிங்கப்பட்டது தான் மிச்சம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கம்பெனிக்காக நம்ம லோன் வாங்கி அந்த லோனை கட்ட முடியாத அடுத்த லோன் வாங்கி வட்டி மேலே வட்டி கட்டி நம்ம சொந்த மனைவி புருஷன் அம்மா அப்பா இவங்ககிட்டலாம் நம்ம அசிங்கப்பட்டு பக்கத்து வீட்டுக்கார்ட்ட அசிங்கப்பட்டு எப்படி தட்டி தடுமாறி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். அவ்வளோதான், தொட்டுவிட தூரத்தில் தான் இருக்குது. சீக்கிரமாக இந்த கம்பெனியோட கேஸ் வந்து ட்ரையல் போய் ட்ரையல் வந்துருச்சுன்னா ஒன்று நடக்கும், இல்லை நடக்காது. ஏதாவது ஒன்று தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு நமக்கு போட்ட பணத்தையாச்சும் நமக்கு இவங்க கவர்மெண்ட்லேருந்து திருப்பி தருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. பார்ப்போம் அது எவ்வளோ அது எப்படி நடக்கும்னு நமக்கு தெரியாது. எல்லாமே ஜட்ஜ் ஐயா கிட்ட தான் இருக்குது. நம்ம இது கம்பெனி கம்ப கம்பல்சரி வந்துடும் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படிலாம் நானும் சொல்லவும் மாட்டேன். ஏன்னா அது நமக்கு தெரியாது, என்ன அங்கே என்ன கேஸ், அப்போ என்ன நடக்குது, என்ன சுச்சுவேஷன் இருக்குது, அது அப்போ மட்டும்தான் தெரியும். மேபி சீக்கிரம் ரொம்ப வாய்தா வாய்தான்னு ரொம்ப இழுக்காத சீக்கிரம் முடிஞ்சிடும் மாதிரி தான் சொல்கிறாங்க. அது முடிஞ்சிச்சுன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு ரிசல்ட்டு தெரிஞ்சிடும்ல, அதனால தான். எது எப்படியோ இவ்வளோ நாளாக காத்து கொண்டிருந்தது இந்த ஒன்றுத்துக்காக தான். எப்படா ட்ரையல் வரும், எப்படா கேஸு முடியும், எப்படா நம்ம காசு அட்லீஸ்ட் போட்ட காசாச்சும் நமக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கான நேரம் வந்துருச்சு. மேபி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயே இது எல்லாம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டோடு கிடச்சிச்சின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இனி வரக்கூடிய புத்தம் புதிய ஆண்டில் நம்ம நல்ல வளர்ச்சி பெற்று நல்ல பொருளாதாரத்தில் செழிப்பாக இருக்க வேண்டும் சொல்லி எல்லாம் கடவுளை வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்க்கலாம் மீண்டும் அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.